வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவுக்கு ஷாக், செந்தில் பாலாஜிக்கு போட்டியாக களம் இறங்கிய Vijayabaskar திமுகவில் இருந்து கூண்டோடு விலகி அதிமுகவில் ஐக்கியம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழகத்தில் 2026 ஆம் ஆண்டு தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டனர். அந்த வகையில் கரூர் மற்றும் கோவை மாவட்டத்தில் முகாமிட்டுள்ள Senthilbalaji பல்வேறு கட்சி நிர்வாகிகளை திமுகவில் இணைக்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளார். சமீப காலமாகவே Senthilbalaji முன்னிலையில் அதிமுக, பாஜக, அமமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் என பல்வேறு கட்சி நிர்வாகிகள் திமுகவில் இணைந்த நிலையில் தற்பொழுது செந்தில் பாலாஜிக்கு போட்டியாக கரூரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். Vijayabaskar முகாமிட்டுள்ளார். தற்பொழுது Vijayabaskar முன்னிலையில் திமுக கட்சியின் நிர்வாகி ராஜேந்திரன் அந்த கட்சியில் இருந்து விலகிய அதிமுகவில் இணைந்துள்ளார். திமுக நிர்வாகி தன்னுடைய ஆதரவாளர்களுடன் அதிமுகவில் இணைந்தது பரபரப்பாகவும் பேசப்படுகிறது. மேலும் செந்தில் பாலாஜிக்கு போட்டியாக Vijayabaskar களமிறங்கி தற்பொழுது மாற்று கட்சியினரை அதிமுகவில் இணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது தமிழக அரசியல் களத்தில் சூடுபிடிக்க வைத்துள்ளது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.